அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாங்கள் வந்து வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு மலை ஏற போகிறோம். இது வந்து எனக்கு ரெண்டாவது வருஷம். போன வருஷம் ஃபர்ஸ்ட் வருஷன்றதால ஆர்வத்தில் ஏறிட்டேன். இந்த வருஷம் தான் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. தங்குவார் அந்த போ விழுவ போகிறோமா இல்லை சக்ஸஸ்ஃபுல்லாக ஏறிட்டு வர போகிறோமான்னு தெரியல. ஸோ நம்ம சொந்தங்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து நல்லபடியாக வேண்டிட்டு வரோம். வெள்ளியங்கிரி ஆண்டவர் சக்தி வந்து உலகம் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு திருநங்கையாக இருந்த நாங்கள் மலை ஏறுறதுன்றது ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு விஷயம்தான். ஸோ நாங்கள் இதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு வேண்டிட்டு வரோம். என் பிள்ளைங்க மொதல் வருஷம் யுகதி வந்து
நான் மொதல் வருஷம் ஏறுறேன். நீங்கள் யார் யார் மொதல் வருஷம் வர்றீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் போயிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த இந்த டைம் வர்றீங்கனாலும் எங்ககிட்ட சொல்லுங்க, நாங்கள் மீட் பண்ணுறோம். வாங்க, எல்லாம் வெள்ளியங்கிரியில் மீட் பண்ணலாம்.
நான் ரெண்டாவது வருஷம் ஏறுறேன். கண்டிப்பாக ஏறி இருப்பீங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக இதில் சொல்லுங்கள். எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு நான் கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுவோம்.
நாங்கள் மூணு நாள் விரதம் இருந்து ஏறுறோம். அந்த ஏழு மலை ஏறுறது ஒரு பெரிய ஒரு சவால் தான். இது நான் எங்களுக்கு ஈஸ்வரனை மனசில் நினச்சிக்கிட்டு ஏறுறது ஏழு மலை என்ன எழுபது மலை நான் கூட ஏறிடுவோம். ஸோ வாங்க, நைட் டைம் ஏறுறதுனால ஏறும்போது வீடியோ அழகாக எடுக்க முடியாது.
எங்கள் மனசு
அதே மாதிரி இறங்குறப்ப ஃபுல் வீடியோ உங்களுக்காக இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க சொந்தங்களே. வாங்க மலை ஏறலாம்.
வாங்க மலை ஏறலாம்.
நீ போட்டோ எடு, ரெண்டு மூணு போட்டோ எடு, ஏதோ சாமியை.
ஹாய்,
இப்பதான் ஏற ஆரம்பிக்கிறோம் நாங்க, சரிங்களா? இன்னும் மேல என்ன நிலவரம்னு எங்களுக்கு தெரியல, போய் பார்த்தாதான் தெரியும். ஓம் நம சிவாய.
வாங்க போலாம். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
எங்கம்மா எனக்கு குச்சிதா? குச்சி நல்லா இருக்குதா? எது ஓட்டனை கொடுத்தனோ?
அது இது இதுதான் என்கிட்ட கொடுத்தீங்க.
அப்படியா? ஓகே, வாங்க மேலே போலாம்.
வாங்க எல்லாரும் போலாம். உங்க எல்லாத்துக்காகவும் நாங்க வேண்டிக்கிறோம்.
கடைசி கடைசியா சோழன் வந்துட்டு போன இடத்த கண்டுபிடிச்சிட்டோம்.
கடி நாங்க இப்ப நாங்க உள்ள போக போறோம்.
மேலே போய் பார்ப்போம். சன் டிவி செய்திகளுக்காக
உங்க சுகுமாரன்.
இல்ல.
இப்படிக்கு நன்றி.
சரி வாங்க.
வெற்றிகரமா முதல் மலையை தாண்டிட்டோம். பிள்ளையார பார்த்தாச்சு.
எப்படிமா இருக்கு முதல் மலைக்கு? முட்டிருச்சா?
முதல் மலையிலேயே பாதி பிராணம் முடிஞ்சு போயிடுச்சு.
கொஞ்சம் ரேரா தான் இருக்குது.
அதனால பிள்ளையார பார்த்த உடனே கொஞ்சம் தெம்பு வந்துருச்சு. இனி மேற்கொண்டு போலாங்கிற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. என் கூட வந்த ஒரு ஆள் தான் ரொம்ப நொந்து போயிட்டாங்க.
என்ன
நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாங்க.
சிவன்யா என்னம்மா கும்பிடுற? அடுத்து அடுத்து வர
வர சிரமங்கள் இல்லாம கஷ்டங்கள் இல்லாம.
ஆ சரி எடுத்துக்கிறேண்ணா. வெள்ளியங்கிரி முதல் மலை எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கணக்கெல்லாம் தெரியல. இருந்தாலும் இந்த பழனி படிக்கட்டு இருக்குது பாருங்கள், அது செங்குத்தா அந்த படிக்கட்டு மாதிரி மூணு மலை ஏறணும். அவ்வளோ தூரம் இருக்குதுங்க. முதல் மலை ஏறி வந்ததும் விநாயகருக்கு ஒரு தேங்காவை உடச்சி கற்பூரம் காட்டி தோப்பு கர்ணம்லாம் போட்டு வேண்டிக்கிட்டேங்க. அடுத்து வர மலை பாதை கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும் விநாயகா அப்படின்னு நினச்சிட்டு, என்ன தான் நீ தோப்பு கர்ணம் போட்டாலும் வர கஷ்டம் வந்து தாண்டி தீரும்னு அவரும் மனசில் சொல்லிக்கிட்டு சரி வாங்க ஏறலாமேன்னு சொல்லி ஏற தொடங்கிட்டோம்.
ஒட்டன் சித்தர் சமாதி வந்துட்டோம். அஞ்சாவது மலையில் ஒரே பனி மூட்டமாக இருக்குது, அதனால் ஒன்றுமே தெரியல.
இந்த கல்லெல்லாம் அடிக்க வச்சிருக்காங்க.
அவங்கள வீடு கட்டணுன்ட்டு ஒரு பிரார்த்தனை பண்ணி கட்டினா கல் அடிக்கிருக்காங்க. ஒன்றுமே தெரியல, பனி மேகமூட்டமாக இருக்குது. ஓம் நமச்சிவாய. ஒரு வழியா ஏழு மலையும் ஏறி வந்தாச்சு. இங்கே பாருங்க, ஒரே பனி மூட்டம், மிஸ்ட்டு, ஒன்றுமே தெரியல. ஸோ நாங்கள் மலை ஏறி வந்துட்டோம். ஏழு மலை ஏறி இவங்கெல்லாம் எட்டு மணி பூஜைக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. எப்படி இருந்துச்சு ஃபஸ்ட்டு வருஷம்?
செம்ம, நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அடுத்தபடியாக சாமி பார்க்கலாம் வாங்க. இந்த பாறையெல்லாம் பாருங்களேன், வெளிச்சத்தில் பார்த்தா நல்லாயிருக்கும். அப்படியே தனியாக நிற்கிற மாதிரியே இருக்குது. இந்த பாறையில் தான் சுயம்பா வெள்ளியங்கிரி ஆண்டவர் இருக்கிறாரு. வாங்க போய் பார்க்கலாம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஓம். விநாயகருக்கு எண்ணெய் காப்பு அலங்காரம், அபிஷேகம் பண்ணுறாங்க. எண்ணெய் காப்பு வச்சு இப்போதான் அபிஷேகம் நடக்குது. அபிஷேகமே இப்போதான். இன்னும் கொஞ்சம் சன்லைட் வந்துருந்துச்சுன்னா அழகாக இருக்கும் மக்களுக்கு வீடியோ. ஸோ சேட், நம்ம வந்த நேரம் மிஸ்டாக இருக்கிறதுனால ஒன்றுமே தெரியலையே. குளிர்து வேற ஒரு சைடு. உங்களுக்கு தெரியுதுங்களா? அப்படியே இப்போ மிஸ்டு அப்படியே எல்லாம் குளூரில் நடுங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. பாறையை பாருங்களேன், இந்த பாறை பாருங்க, அப்படியே செங்குத்தா தனியாக நிற்கிது. ஓ my God, sunlight இப்போ தான் வருது. Half moon. Baahubali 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 அந்த மாதிரி எல்லாம் குச்சி வச்சுக்கிட்டு அப்படியே இருக்காங்க. வாசாமி, அபிஷேகத்துக்கு பொருள் கொடுக்கணும். வீடியோ எடுத்துட்டு வா. யூடியூப்க்கு
அவங்களோட.
இந்தாங்க மாலையும்.
ஆயா.
ம் குடும்ப குடும்பம். நம்ம சப்ஸ்கிரைபர் மக்களுக்காகவே கோயிலில் வெயிட் பண்ணி விடிஞ்ச பிற்பாடு, அதான் சன்லைட் வந்த பிற்பாடு எடுத்திருக்கேன். இங்கே பாருங்க, மலைக்கு பக்கத்துலேயே மேகமூட்டங்கள். ஐயோ, இந்த இயற்கை காட்சியெல்லாம் பார்க்க கொடுத்து வச்சிருக்கணும். நாங்கள் இதில் தான் நடந்தே வந்தோம், ஏழு மலையும் தாண்டி.
வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, மனோன்மணி தாயாருக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, மனோன்மணி தாயாருக்கு.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அரோகரா. கடும் குளிர்ல ஏழு மலை தாண்டி எங்க ஐயனை பார்த்துட்டோம். மன நிறைவா மனசு சந்தோஷமா எல்லாத்துக்கும் சேர்த்து வேண்டிட்டோம். இனிமே எல்லார் வாழ்க்கையிலும் சுபிக்ஷமே. வாங்கம்மா.
ஃபர்ஸ்ட் டைம் வந்தேன், சொல்ல வார்த்தையே இல்லை. ஆனா அவரை பார்த்ததுக்கு அப்புறம் ஒண்ணுமே தோணல.
ஆமா,
அழுகதான் வருது.
கஷ்டப்பட்டு குளிர்ல கை கால் வலி நடந்து வந்தோம். அவர் பார்த்த உடனே எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே மறந்துருச்சு, தரிசனம் முடிஞ்சிருச்சு.
எல்லாமே மறந்துடுது. அவரை பார்த்தோம், அவரை பார்க்கணுன்ற ஒரு எண்ணத்துல மட்டும் வந்தா வேற எதுவுமே கஷ்டமா தெரியாது.
உங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் வேண்டிட்டு வந்திருக்கோம்.
அவரை பார்த்த ஒருபாடு அப்படி அவ்வளோ எனர்ஜிக்கலா இருக்கு, அவ்வளோ பூஸ்ட். உண்மையிலுமே சுயம்பா வந்த வெள்ளியங்கிரி ஆண்டவர் மனசு நிறைவா இருக்குது. வார்த்தையே இல்லைங்க, அவ்வளோ ஒரு தெம்பா இருக்குது. இப்ப பத்து மலை என்ன நூறு மலை ஏற சொன்னா கூட ஏறுவோம்.
ஏறிடும்.
அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கு. அப்படியே சுத்தி கிளைமேட் அதை விட சூப்பரா இருக்கு.
எல்லாரும் சொல்றது உண்மைதாங்க.
நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ அசந்து போயிருவீங்க, அந்த அளவுக்கு கிளைமேட் நல்லா.
இங்க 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 கொஞ்சம் காட்டுமா. முக்கியமா வெள்ளியங்கிரி மலை ஏறி வர பக்தர்களுக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். கொண்டு வர பிளாஸ்டிக் பொருளை கொண்டு போய் கீழே போய் போடுங்க. கீழேனா தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க.
இந்த கா- அது
இங்க இந்த மலையில பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் போட்டா மக்காது, க்ளீன் பண்ண ஆள் இல்லை. தயவு செஞ்சு எடுத்துட்டு வர நல்ல உள்ளங்கள் அதை அப்படியே அவங்க பேக்ல வச்சு கீழே கொண்டு போய் போடுங்க. கீழே போட்டா க்ளீன் பண்ணிக்குவாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் யார் வந்தாலும் இந்த மலைக்கு வந்தாலும் குப்பையை தயவு செஞ்சு கீழே போடுங்க. நாங்களாம் கொண்டு வந்த வாட்டர் பாட்டில் எல்லாம் பாருங்க, கீழே கொண்டு போய் போடுறதுக்கு கட்டப்பையில வச்சிருக்கிறேன்.
கீழே கொண்டு போய் போறோம்.
அப்புறம் ரொம்ப உடம்பு முடியாதவங்க கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் சஜஷன் கேட்டு வாங்க. ஏன்னா தடம் ரொம்ப மோசமா இருக்கு. போன டைம் இருந்தோட கொஞ்சம் சஜஷன் கேட்டு வாங்க. வந்து
மன வலிமை இருந்தா மட்டும்தான் ஏற முடியும்.
ம்.
மன வலிமை, உடல் மலி வலிமை
ரெண்டும் முக்கியம்.
ரெண்டும் முக்கியம்.
ரெண்டுமே முக்கியம்.
அப்பனின் நம்பிக்கை.
ஆமா,
எல்லாம் எல்லாம் அவர் மேல பாரத்தை போட்டு ஏற ஆரம்பிச்சீங்கன்னா
உண்மையிலே எல்லாரும் சொல்ற மாதிரி
இங்க வாமா, நீ உன் பங்குக்கு கொஞ்சம் சொல்லுமா.
ஏற வழியே தெரியாது.
உண்மையே நான் சொல்லிக்கிறேன்.
கண்டிப்பா எல்லாருமே வேண்டிக்கிடுங்க. இவர் மனசை வச்சா மட்டும்தான் இவரை பார்க்கறதுக்கான தகுதி கிடைக்கும். கண்டிப்பா இவரை வேண்டிக்கிடுங்க.
நம்ம நினைச்சாலாம் பார்க்க முடியாதுங்க.
இவர் கண்டிப்பா உங்க எல்லாரையுமே நிச்சயமா கூப்பிடுவாரு.
அவரு சொன்ன அவர் வர வச்சாதான் இங்க வர முடியும்.
அந்த நம்பிக்கை உங்களுக்கு முதல்ல வேணும். உங்களால முடியாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா முடியாது. ஏன்னா கண்டிப்பா நிச்சயமா எல்லாருக்குமே இவர் காட்சி தர்றதுக்கு தான் பூலோகத்துல அவதரிச்சிருக்கிறாரு. கண்டிப்பா மக்களோட மக்களோட து- குறையெல்லாம் கண்டிப்பா தீர்த்து வைப்பாரு. நாங்க எல்லாரும் உங்க எல்லாருக்குமே சேர்ந்து வேண்டிக்கிட்டு வந்திருக்கோம். நிச்சயமா நல்லதே நடக்கும்.
அது இல்லாம எல்லா கோயில்லையும் நம்ம நினைச்சா சாமி போய் டக்குன்னு பாத்திரலாம். ஆனா இந்த கோயில்ல ம- இங்க மட்டும்தான் நம்ம நடந்து வந்தா மட்டும்தான் அவரை பார்க்க முடியும். வேற எந்த வாய்ப்பும் இல்லை.
அவரு அருள் மாஸ்டர் கிடைக்கணும், அவர் அருள் வரணும்.
அப்படி கிடையாது. அவர் கூப்பிடணுங்க, அப்பதாங்க இங்க வர முடியும்.
அவர் கூப்பிட்டா மட்டும்தான் நம்ம இங்க வர முடியும்.
நீங்க நினைச்சாலாம் வர முடியாது.
நான் கோயம்புத்தூருக்கு வந்து பதினஞ்சு வருஷம் ஆகுது.
சரிங்களா?
பதினஞ்சு வருஷத்துலயும் இந்த மலை ஏறணும் ஏறணும்னு ரொம்ப நாளா கடும் தவமா இருந்து இரு அப்புறம் போன வருஷம் தான் எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிச்சு. இது ரெண்டாம் வருஷம். ரொம்ப நான் கொடுத்து வச்சிருக்கேன். இன்னும் என் உயிர் எவ்வளவு நாள் இருக்குதோ அத்தனை வருஷமும் நான் வந்து இவரை பார்க்கணும்னு ஒரு ஆசையா இருக்குது. கடவுள் வழி விடுவாருன்னு நம்புறேன்.
வாங்க. இந்த இயற்கை காட்சியெல்லாம் பார்க்க சிவன் பக்தர்களாகிய எங்களுக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு. ஏக்கா போதும், இறங்கலாம் வாங்க.
நானும் மெய் மறந்து நிக்க போறேன். நாங்கெல்லாம் மெய் மறந்து நிக்க போறோம்.
சொல்லாம சொல்லாம நிக்கணும் சாமி, சொல்லிட்டு போய் நிக்க கூடாது.
வாயடிச்சு போய் வாயடிச்சு போய் மெய் மறந்து நிக்க போறோம்.
சொல்லிட்டு போய் நிக்க கூடாது, சொல்லாம நிக்கணும். அவரை பாருங்க, சன்ரைஸ். ஹரோஹர அரோஹர அரோஹர அரோஹரா. சன்ரைஸ் உங்களுக்காக. இந்த மாதிரி சன்ரைஸ் எங்கேயுமே நீங்க பார்த்துருக்க முடியாது. கன்னியாகுமரியில பார்த்துருப்பீங்க. இப்ப எங்க கோயம்புத்தூர்ல வெள்ளியங்கிரி மலை மேல, அதாவது ஆறாயிரம் கிலோமீட்டர் சாரி ஆறாயிரம் ஆறாயிரம் அடிக்கு மேல நின்று உங்களுக்காக சன்ரைஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க சொந்தங்களே. ஏய் நல்லா இருக்குப்பா சன்ரைஸ்.
பாருங்க, நிச்சயமா பக்கம்.
கன்னியாகுமரியில கூட இப்படி சன்ரைஸ் பார்க்க முடியாது. இங்க பாருங்க எவ்வளோ வேகமா வந்துட்டாங்க சூரிய பகவான். முழுசா சன்ரைஸ் பார்த்தாச்சு. பார்த்துட்டு இப்ப ஏழாவது மலையில பாதைகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி பாதை தான் இருக்கும். இதுல தான் ஏறி வரணும். இதோட மோசமாகவும் இருக்கும் சம்டைம்ஸ். இங்க பாருங்க, இது ஏழாவது மலையில இருக்கிற குப்பை. இது மக்கிற குப்பையா இருந்தா ஓகே, நோ ப்ராப்ளம். பிளாஸ்டிக்ஸ்லாம் இருக்குது. நம்மளுடைய இந்த பிரபஞ்சத்துக்கு அடுத்த சங்கதிங்களுக்கும் நம்ம பிளாஸ்டிக்கையா கொடுத்துட்டு போகணும் சொல்லுங்க. எவ்வளோ இயற்கை சூழ்ந்த ஒரு இது. எத்தனையோ மாவட்டங்கள்ல இருந்து வராங்க. ஸோ நான் எங்கள் யூடியூப் சேனல் மூலமாக ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன், தயவு செஞ்சு இது மாதிரி ஏகப்பட்ட எல்லா மலையிலையுமே இந்த மாதிரி குப்பை இருக்குது, பிளாஸ்டிக் பொருள். தயவு செஞ்சு குப்பையை போடாதீங்க. கொண்டு வரீங்க, பிஸ்கட் பாக்கெட்டாக இருக்கட்டும், வாட்டர் பாட்டிலாக இருக்கட்டும், வந்து சாப்பிட்டுட்டு உங்கள் பேக்லேயே வச்சு கீழே கொண்டு போய் போடுங்க. கீழே கொண்டு போய் போட்டால் அது எடுக்க ஆள் இருக்குது. இங்கே இவ்வளோ இருக்குது, இதை யார் க்ளீன் பண்ணுவா சொல்லுங்கள்? அதுவும் ஈசன் மலை, அவர் இடத்த நீங்கள் குப்பையாக்குறீங்க. நீங்கள் வந்து சாமி பார்த்துட்டு போகிறதுக்கு ஒரு புண்ணியமே இல்லாமல் போகுது. எவ்வளோ அழகான மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த மழையில் பாருங்க, மேகமே போர்த்திருச்சு, ஃபுல்லாக மலையெல்லாம் மூடிருச்சு. இதில் தான் நாங்கள் இறங்கி போகணும், வழி தெரியாமல் தவிக்கணும். சூரிய பகவான் வந்து நல்லா வெளியே வந்துட்டார். எவ்வளோ அழகான ஒரு சூழல், பார்க்க எவ்வளோ அழகாகவும் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து சாமி கும்பிட வரேன்ற பேரில் குப்பையை போட்டுட்டு போயிடுறீங்க. அதுவும் மக்கிற குப்பையாக இருந்தாலும் பரவாயில்ல, மக்காத குப்பை பிளாஸ்டிக்காக போட்டு போயிடுறீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. நான் ஒத்தாளாக எப்படி இதெல்லாம் க்ளீன் பண்ணுவேன்? கூட யாராவது வந்தால் கூட க்ளீன் பண்ணலாம்.
அம்மா சிவா சிவா ஓம் நம சிவாய. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏழாவது மலை பாதி தூரம் இறங்கியாச்சு. முக்கால்வாசின்னு வச்சுக்கலாம், முக்கால்வாசி இறங்கியாச்சு. பின்னாடி காட்டுற பாருங்க, இங்கே பாருங்க, அந்த உச்சியில் ஒரு மலை தெரியுது பாருங்க. அந்த மலையில தான் இருக்கிறாரு நம்ம ஆண்டவர், வெள்ளியங்கிரி ஆண்டவர். அந்த உச்சி மலையில் அங்கே தான் இருக்கிறார். இதுதான் ஏழாவது மலைங்க. இதுலேயும் பாதி தான் வந்திருக்கோம், இன்னும் பாதி கீழே இறங்கணும். வாங்க அடுத்தடுத்த மலைகளில் போகலாம். அங்கே பாருங்க, எனக்கு பின்னாடி ஒரு குட்டியாக ஒரு சின்னதாக ஒரு மலை தெரியுதுல்ல, அதுதான் ஏழாவது மலை. பார்க்கத்தான் அப்படி தெரியுது. எத்தனை கிலோமீட்டர் கேட்டால் தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்ன்ட்டு போய்கிட்டே இருக்குதுங்க. இறங்குறதுக்குள்ளே நாங்கள் பட்ட பாடு. ஒரு மலை தான் இறங்கியிருக்கிறோம், நான் ஆறு மலை இருக்குது.
நைட் ஏற
ஆறு
அங்க மேல பாருங்க, வெள்ளியங்கிரி தாயை எப்படி காட்டுங்க.
ஆரம்பிச்சோம், விடிஞ்சே போயிடுச்சு.
ஏன் கீழே அங்க மேல பாருங்க, வெள்ளியங்கிரி தெரியுது பாருங்க,
அழகா தெரியாது பாருங்க வெள்ளியங்கிரி ஆண்டவர், அழகா தெரிகிறாரு பாருங்க.
அந்த அந்த உச்சியில இருக்கிறாரு பாருங்க, அந்த உச்சி மலையில, அந்த உச்சி மலையில தான் வெள்ளியங்கிரி ஆண்டவர் இருக்கிறாரு.
அழகா தெரியுது அது மேல. நீங்க வர முடியாதவங்க இந்த வீடியோ பார்த்து தரிசனம் பார்த்து
நாங்கள் இந்த ஒரு ஏழு மலையில ஒரு மலை தான் இறங்கியிருக்கோம். இன்னும் ஆறு மலை இறங்குறதுக்குள்ள காலெல்லாம் உதறுது.
நீ காவாசி தான் இறங்கியிருக்கோம், இனி முக்காவாசி இருக்கு.
கால் வாசி கூட இல்லை, கொஞ்சம் தான்.
ஆ கொஞ்சம் இனி மு இனி முக்காவாசி, இனி தொண்ணூறு சதவீதம் இறங்கணும்.
கொஞ்சம் ஒரு பத்து ஒரு பத்து சதவீதம் இன்னும் தொண்ணூறு சதவீதம்
ஐஎஸ்எஸ் மேல பாரத்தை போட்டு நான் தான் என் பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போறேன்.
அழுகாதீங்க. ஈசா
யாராவது யாராவது இந்த ரோப் காரு இல்லை ட்ரெயின் இந்த மாதிரி விடுங்களேன் வெள்ளியங்கிரி மலைக்கு.
ஹெலிகாப்டர் இருந்தா விடுங்க.
ஹெலிகாப்டர் சர்வீஸ் இருந்தால் விடுங்களே, பாவம் நாங்கள். எங்களோட கோரிக்கையை யாராவது நிறைவேற்றுங்களே. விஜய் விஜயண்ணா, நீங்கள் சிஎம்மாக வந்தால் அந்த வெள்ளியங்கிரி
தொலை தொலை
ம் வெட்டாத
மலைக்கு ரோப் கார் விடுங்க. நீங்கள் ரோப் கார் விட்டிங்கன்னா போதும், நாங்கள் அடிக்கடி வந்து சாமியை பார்த்து கும்பிட்டுக்குவோம். பின்னாடி பார்க்குறேன், பின்னாடி கேமராவில் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
பாருங்க, எங்க அப்பா எப்படி இருக்கிறான்னு.
இந்த மலை உச்சியில் பாருங்க, ஒரு பாறை மட்டும் அசையாமல் நிற்கிது. நாங்களும் அசைய மாட்டேங்குது.
ரொம்ப ஸ்ட்ராங்கா
இது ஏறுறதுக்குள்ள ஒரு யுகமே போயிருச்சு. ஏறி இறங்கிட்டோம். சரி வாங்க அடுத்தடுத்த மலைகளை காட்டுறேன். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழாவது மலை ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு ஊத்து இருக்கு.
ஆறாவது சுனையில
ஆறாவது மலை
ஏழாவது மலை ஏறுறதுக்கு முன்னாடி தான் இந்த ஊத்து,
ஆண்டி சுனை, ஆறாவது மலை முடிவுல
ஆண்டி சினை. இந்த சினையில தான் குளிச்சுட்டு எல்லாம் மேலே ஏறுவாங்க.
இந்த குளிச்சுட்டுலாம் போகணும்.
இங்கே பாருங்க, குளிச்சுட்டு இந்த மாதிரி கண்ட கண்ட துணியெல்லாம் இப்படி போட்டு, துணி மட்டுமா போடுறீங்க, எவ்வளோ பிளாஸ்டிக் பாட்டில் இங்கே பாருங்க, எவ்வளோ பிளாஸ்டிக் பாட்டில்.
ஒரு போர்டு எழுதி வச்சிருக்காங்க. அந்த போர்டுக்கு கீழே போட்டிருக்காங்க பாருங்க. குப்பை போட வேணாம்னு போ போர்டு எழுதி வச்சா
என்னத்தை தான் நீங்கள் சாமி கும்பிட வரீங்களோ தெரியல, வந்து பாவத்தை தான் சம்பாரிச்சிட்டு போறீங்க. இங்கே எத்தனை பேர் பிளாஸ்டிக் டப்பா இங்கே போட்டிருக்கீங்களோ, துணியை கழட்டி போட்டிருக்கீங்களோ. இந்த வெள்ளியங்கிரி மலை எங்கள் அப்பனோட மலை. யாரெல்லாம் இந்த மலையை அசுத்தப்படுத்துறீங்களோ அத்தனை பேரும் இந்த பாவத்தை தான் சம்பாதிக்கிறீங்க. நீங்கள் கோயிலுக்கு வந்ததுக்கு வர புண்ணியமே கிடையாது.
அதுல ஹைலைட் ஹைலைட் பாருங்க, எழுதி போட்டதுக்கு கீழேயே போட்டிருக்காங்க.
ஆமாம்,
அவங்க தெளிவா எழுதி போட்டிருக்காங்க.
அங்க பாருங்க, எழுதி எழுதி போட்டு அதை கீழே போட்டிருக்காங்க பாருங்க.
அவங்க
தெளிவாக எழுதி போட்டும் படிச்சிறீங்களா இல்லை படிக்கலையான்னு தெரியல.
படிக்க
தமிழ்ல தான் எழுதி போட்டிருக்காங்க.
ஏன் தான் இப்படி பண்ணுறீங்களோ? சிவசிவா.
புத்திமதி, நல்ல புத்திமதியை கொடுப்பா. உன் கோவிலுக்கு ஏற வர பக்தர்களுக்கு சக்தியை கொடுக்குற நல்ல புத்திமதி கொடுங்க. பாருங்க எத்தனை பிளாஸ்டிக் பாட்டில்.
போயிட்டு வரேன்ப்பா.
சரி, அடுத்த வருஷம் வாரம்ப்பா. வெள்ளியங்கிரி மலையில் இது ஆறாவது மலை. இது ஒன்று மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கீழேருந்து மேலே ஏறி வரவங்க இந்த ஆறாவது மலை வரப்போ இறங்குவாங்க. நாங்கள் இப்போ மலை மேலேருந்து கீழே இறங்குறோம். ஆனால் இது மட்டும் ஏற விடுற மாதிரி இருக்கும். இந்த ஒரு மலை மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கஷ்டம்தான். வாங்க ஏறலாம். படிக்கட்டு இருக்காது, பாதை இருக்காது, அப்படியே கரடு முரடாக இருக்கும். இங்கே கொஞ்சம் வழி நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் போனோம்னா பாதை எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். மூச்சு வாங்குது, என்னால் முடியல. Wait and see. என்னது
சாமி என்ன இவ்வளோ பொறுமையாக ஏறி வருது. நின்ன இடத்துல இருந்தே சாமி தவம் செஞ்சுட்டு இருக்கீங்களா?
நான் செய்கிறேனா? அடி, நான் ஏற முடியாமல் ஏறி வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
வாங்க, நீங்களும் சிங்க பெண்கள் அல்லவா, வாங்க.
ஏழாவது மலை முடிஞ்சு இப்போ ஆறாவது மலை. ஆறாவது மலையின் பரிதாபங்கள் நிலைமையை பாருங்க. இப்படிதான் ஏறணும், இதில் தான் ஏறணும். இந்த பாதையில் எப்படி தான் ஏறுறது, எப்படி தான் இறங்குறது சொல்லுங்க. இது அஞ்சாவது மலைங்க. அஞ்சாவது மலை ஒன்று தான் கொஞ்சம் நடக்க கொஞ்சம் தோதுவாக இருக்கும். அதுவும் ஏத்தத்துலேயும் இறக்கத்துலேயும் போய்கிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் நடக்க செம்ம வெளியாக இருக்கும். வாங்க அடுத்து நாலு மூணு ரெண்டு ஒன்று, அப்புறம் வீட்டுக்கு போக வேண்டியதான். என்னதான் ஆயிடுச்சு, குப்பை காடுகளும் குப்பை மேடுகளும். சோறு அதெல்லாம் இருக்கட்டும். இதுதாங்க நாலாவது மலை. இதிலெல்லாம் லேடிஸ் குழந்தைங்க எப்படி தான் ஏறுவாங்க இறங்குவாங்கன்னு தெரில. அதனால தான் அலோவ் பண்ணுறதுலையோ என்னமோ தெரியல. இருந்தாலும் இதோட மோசமாகலாம் இருக்குது. நான் காட்டுறேன் உங்களுக்காகவே. வாங்க, இப்போ தான் நாலாவது மலை இறங்க போகிறோம். நான் இதுதான் நாலாவது மலையின் நிலைமை. இப்படி தான் இருக்கும். இதில் தான் ஏறணும். என்னம்மா இறங்கிருவியா?
அவதான் இறங்கிருங்க.
இன்னும் மூணு மலை இருக்குதே. பாதை இருக்கும், பாதை இருக்காது, ஓடணும். நாலாவது மலையில் எப்படி பாருங்க, ஒரு சின்ன பையன் தவழ்ந்து ஏறுறான். நம்ம வீட்டு அம்முனி ஆட அமர இறங்குறாங்க நாலாவது மலையில். இருக்கிறதுல கொஞ்சம் கஷ்டம். நாலாவது மலையா இல்லை ஏழாவது மலையான்னு தான் தெரியல. ஆமாம்.